கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த MIRACLE TIME நிகழ்ச்சிக்காக உங்கள் ஒவ்வொருத்தரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நம்ம தேவ செய்திக்கு நேராக நம்ம போவோம். இந்த நாளில் நமக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, சங்கீதம் 41வது அதிகாரம் 2வது வசனம் நான் வாசிக்கிறேன். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார், பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான், அவன் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர். இதுதான் இதுல கர்த்தர் நம்ம கிட்ட பேசுற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நான் உங்களை பாதுகாப்பேன். இந்த வார்த்தையின் மூலமா தான் கர்த்தர் இந்த நாளை நம்மளை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த MIRACLE TIME நிகழ்ச்சியில இந்த கர்த்தர் உங்களுக்கு செய்ய போற அற்புதம் என்ன அப்படின்னா, அவர் உங்களை பாதுகாப்பார். நான் கர்த்தர் அவனை பாதுகாப்பார் என்ற வார்த்தையின் பாதுகாத்து உன்னை உயிரோடே வைப்பார் அப்படிங்கிற வார்த்தையின்படி இந்த நாள்ல கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய பாதுகாப்பு நமக்கு வேண்டும். கர்த்தரே நம்மளை பாதுகாத்து கொண்டு, ஏன் பாதுகாக்கணும், எதுக்காக பாதுகாக்கணும் அப்படிங்கும்போது, நம்ம ஒரு சாதாரண மனிதனா நாம இருக்கும்போது நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. நம்ம ஒரு சாதாரண கீழான ஒரு நிலைமையில நாம இருக்கிறோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது, எந்த போராட்டமும் வராது, நம்ம வாட்டுக்கு இருப்போம். ஆனா எப்போ கர்த்தர் நம்மளை எடுத்து பயன்படுத்துறாரோ, கர்த்தர் எப்போ நம்மளை ஆசீர்வதிக்கிறாரோ, நம்ம எப்போ கர்த்தரால உயர்த்தப்படுகிறோமோ, அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஆபத்துங்கிற ஒரு விஷயம் நம்மளுடைய வாழ்க்கையில வரதான் செய்யும். கர்த்தர் நம்மளை பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். இப்ப தாவீதை நம்ம பார்க்கிறோம். தாவீது ஒரு சாதாரண மனிதனா இருக்கிற வரைக்கும் தாவீதுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா என்னைக்கு தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டாரோ, தாவீது என்னைக்கு ராஜாவாக கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டாரோ, அந்த நாள்ல இருந்து தாவீதுக்கு அநேக பிரச்சனைகள் வருகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஏன் ஆபத்து வருது ஒரு கர்த்தருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில எதுக்காக ஆபத்து வருது அப்படின்னு பார்த்தா, கர்த்தர் அவனை உயர்த்த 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 அவனுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்களும் ஏதாவது பிரச்சனையில இருக்கீங்களா, போராட்டத்துல இருக்கிறீங்களா, பயப்படாதீங்க, நீங்க உயர்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. கர்த்தர் அதை தான் என்ன பண்றாரு, கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார், கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டிருக்கிறார், கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் உங்க வாழ்க்கையில பிரச்சனை வருது, அதனாலதான் உங்க வாழ்க்கையில போராட்டம் வருது. தாவீதை கர்த்தர் வர வர கர்த்தர் ஆசீர்வதித்து கொண்டே இருக்க வரதான் அவருடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் வந்துட்டு இருந்துச்சு. ஆனாலும் கர்த்தர் அவரை பாதுகாத்தார். அதே போல இந்த நாளையும் கர்த்தர் உங்களை கர்த்தர் பாதுகாப்பார். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார், உங்களை உயர்த்தி இருக்கிறார். அதனாலதான் உங்களுக்கு பிரச்சனை வருது. உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைக்கு, துன்பத்துக்கு, வேதனைக்காக நீங்க கலங்காதீங்க. ஏன் எனக்கு இந்த பிரச்சனை வருது, ஏன் எனக்கு இந்த போராட்டம் வருது, நான் ஏன் இப்படி பிரச்சனையில இருக்கிறேன் அப்படின்னா, காரணம் என்ன அப்படின்னா, நீங்க செஞ்ச பாவமும் கிடையாது, சாபமும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. கர்த்தரை நீங்க விசுவாசிச்சதுனால, கர்த்தர் உங்களை உயர்த்தி இருக்கிறார். கர்த்தர் உங்களை உயர்த்தி இருக்கிறார். அதனாலதான் உங்க வாழ்க்கையில இந்த போராட்டம் வருது. அதனால நீங்க பிரச்சனையை கண்டு என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. அந்த உயர்த்தின சூழ்நிலையிலையும் கர்த்தர் உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய கரம் பாதுகாக்கும். தாவீதுக்கு விரோதமா ஒரு பெரிய சேனையே எழும்பிச்சு, ஒரு பெரிய போராட்டம் வந்துச்சு, ஒரு பெரிய கஷ்டம் வந்துச்சு. தாவீதால என்ன பண்ண முடியல, நிக்க முடியல. ஆனாலும் கர்த்தர் அவரை பலப்படுத்தினார். ஒரு பெரிய தேசத்தின் ராஜா, ஒரு பெரிய ஆர்மியே என்ன பண்ணுது, தாவீத வலவீசி தேடுது. எங்க இருக்கார், எங்க இருக்கார், அவனை பிடிக்கணும், அவனை கொல்லணும் அப்படின்னு சொல்லி தாவீதை வலவீசி தேடிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் அவங்களுடைய கைக்கு கர்த்தர் தப்புவித்தார். அதே மாதிரி நமக்கு விரோதமா எழும்புகிற எல்லா பிசாசின் கிரிகளுக்கும் எல்லா தீமைகளுக்கும் கர்த்தர் நம்மளை பாதுகாப்பா. பிரச்சனை வரும், போராட்டம் வரும், எல்லாமே வரதான் செய்யும். எல்லாமே நமக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதை தாண்டி நம்ம வந்துடணும். கர்த்தர் அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார். எல்லாமே கஷ்டமா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் அதை தாண்டுகிற வரைக்கும் கர்த்தருடைய கரம் நம்ம கூட நம்மளை பாதுகாக்கும். அதை தாண்டினதுக்கு அப்புறம் அடுத்த லெவலுக்கு கர்த்தர் நம்மளை கொண்டு போவார். அவர் நம்மளை உயர்த்தி கொண்டே இருக்கிறார், உயர்த்துகிறார். அவர் உயர்த்த போக தான் நம்மளுடைய வாழ்க்கையில என்ன இருக்கு, பிரச்சனைகள் போராட்டங்கள் வருது. அதுல கர்த்தர் நம்மளை பாதுகாக்கிறார். இந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தர் இந்த நாளை உங்களை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார், பூமியில் அவன் பாக்கியவானா இருப்பான். அந்த பூமியில அவன் உயர்த்தப்பட்டிருப்பான், இந்த பூமியில அவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான். இந்த பூமியில அவன் ஆசீர்வதிக்கப்பட்டதுனாலதான் அவனுக்கு பிரச்சனை போராட்டம் வருது. நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீங்க, கர்த்தரால் உயர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. அது சில நேரம் ஒரு நமக்கு தெரியாம இருக்கலாம். நம்ம உயர்த்தப்பட்டதே நமக்கு தெரியல. நம்ம மிந்தி பிரச்சனை இல்லாதப்போ நம்ம கீழான ஒரு நிலைமையில இருந்தோம், அப்போ நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இப்போ கர்த்தர் நம்மளை உயர்த்தினதுனாலதான் நமக்கு பிரச்சனைகள் போராட்டங்கள் வருது. ஆனாலும் கர்த்தர் உங்களோடு இருந்து கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். இஸ்ரவேலை பாதுகாக்கிற தேவன், சேனைகளின் தேவன் உங்களோடு இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பாதுகாப்புக்குள்ளதான் இருக்கிறீங்க. அவருடைய பலத்த கரத்துக்குள்ளதான் இருக்கிறீங்க. உங்க கர்த்தருடைய கரத்தை மீறி உங்க வாழ்க்கையில எதுவுமே நடக்காது, எதுவுமே நடக்காது. கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே மாறும். இது வரைக்கும் எவ்வளவு பிரச்சனைகளை நீங்க கடந்து வந்திருக்கிறீங்க, அதே போல இதையும் கடந்துடலாம். அதனால என்ன பண்ணுங்க, பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டு இருங்க. எத்தனையோ பிரச்சனைகளை இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், கடந்து வந்திருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில பிரச்சனையே இல்லை அப்படிலாம் இல்லை. ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம கடந்து கடந்து வந்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடந்தாங்க, வனாந்தரத்தை கடந்தாங்க, யோர்தானை கடந்தாங்க, எரிகோவை கடந்தாங்க. எல்லாமே நம்ம கடக்க வேண்டியது நம்மளுடைய சூழ்நிலையா இருக்கு. கடக்க கடக்க தான் ஆசீர்வாதம். கடக்கும் போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். கடந்துட்டோம்னா நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை மாறிட்டு. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு அநேக பிரச்சனைகளை நீங்க இருக்கிறீங்க, கவலைப்படாதீங்க. இதை நீங்க கடக்கணும், அவ்வளவுதான். கடக்கிற வரைக்கும் நாட்கள் ஆக ஆக நீங்க கடந்து போய்கிட்டே இருக்கிறீங்க. அதனால நீங்க பின்வாங்க நினைக்காதீங்க, முன்னோக்கி என்ன பண்ணுங்க, போங்க. கர்த்தருடைய கரம் உங்களை பிடித்திருக்குது. நீங்க விரும்பினாலும் விரும்பினாலும் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார், ஆசீர்வதிப்பார், உங்களை நடத்துவார். இம்மட்டும் நடத்தின தேவன் இனியும் உங்களை நடத்துவார். உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஜெபத்தை நேரம் நம்ம போவோமா?
இந்த வார்த்தையை வச்சு இந்த நேரத்தில் நம்ம ஜெபிக்க போறோம். ஓ ரிகாபா ஷதா ரிபிகாரபோ. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருத்தரும் உங்க கண்களை மூடுங்க, கண்களை மூடுங்க. கர்த்தருடைய மகிமை இந்த இடத்துல இறங்கி கொண்டிருக்குது. கர்த்தருடைய பிரசன்னம் உங்க மேல இறங்கி கொண்டிருக்குது. ஓ ரிகாபா ஷதா ரிபிகாபா ரபோ. ஓ கர்த்தருடைய பிரசன்னம் இறங்குறதுக்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த MIRACLE TIME நிகழ்ச்சியை பார்க்கிற ஓ ஒவ்வொருத்தரும் மேலையும் கர்த்தருடைய கரம் இறங்குவதாக. செல்விங்கிற பேரை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்துகிறார். ஓ செல்வி மகளே, நீ கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓ ரிகாபா ஷதா ரிபிகா பாபா. ஒரு கர்த்தருடைய அபிஷேகம் இறங்குவதாக. அப்பா இந்த MIRACLE TIME பார்க்கிற ஒவ்வொருத்தர் மேலையும் கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டு, கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டு, கர்த்தருடைய அக்கினி இறங்குவதாக. நான் உன்னை பாதுகாப்பேன்னு சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த MIRACLE TIME பார்க்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் பாதுகாப்பீராக. அநேக பிரச்சனைகள் இருந்துச்சு, போராட்டங்கள் இருந்துச்சு, அது எல்லாத்திலும் நீர் இப்போ இதுவரைக்கும் பாதுகாத்து வந்திருக்கிறீங்க. இனியும் நீங்க நடத்துங்க. உங்க சித்தத்துக்கு நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் மகிமையான காரியங்களை கர்த்தர் நீர் செய்வீராக. ஓ ரீமா ஹஷதா ரிபிகா பாராபோ. அதிசயங்களை காண பண்ணுகிற தேவன் ஆண்டவர் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில அதிசயங்களை காண பண்ணுவீராக. சோர்ந்து போயிருக்கிறவங்க மேல ஆண்டவரே உங்க கரம் வைக்கப்படுவதாக. அப்பா பலன் இல்லாம இருக்கிறவங்க மேல கர்த்தர் பலத்தை கர்த்தர் கொடுப்பீராக. அப்பா அந்த MIRACLE TIME நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தர் மேலையும் கர்த்தருடைய அபிஷேகம் இறங்கிட்டு, கர்த்தருடைய அக்கினி இறங்கிட்டு, அவங்க மேல இருக்கிற கட்டுகள்லாம் உடைவதாக, பிசாசுகள் வெளியேறி போவதாக, அசுத்தாவின் கிரிகள் அழிக்கப்படுவதாக. ஓ ரீமா ஷதா ரிபிகா பாரபோ. பொல்லாத ஆவிகள் வெளியேறிட்டு, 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 பொல்லாத அசுத்த ஆவிகள் வெளியேறுவதாக. கர்த்தருடைய அக்கினி இறங்குறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஓ ஃபயர், ஃபயர், ஃபயர். ஓ மா ரா துனி மி ரே பே ஷதா ரபோ மீகா பி சிபி துரி பி கபோ ஷதா ரபா ரபா. இயேசுவின் அக்கினி இறங்குறதுக்காய் ஸ்தோத்திரம். மொத கர்த்தர் வல்லமை இறங்குவதாக. ரீகாபா ஷதா ரிபி கா ரபா ரபா. கர்த்தர் தொடு தொடு. ஆமென், ஆமென். இரண்டாம் கர்த்தர் வல்லமை இறங்கிட்டு ஓ ரீகாபா ஷதா ரிபி கா ரபா. கர்த்தருடைய அக்கினி இறங்கட்டு இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென். மூணாம் கர்த்தர் வல்லமை இறங்கிட்டு ரீகாபா ஷதா ரிபி கா ரபா. கர்த்தருடைய அக்கினி இறங்கட்டு இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென். நாலாம் கர்த்தர் வல்லமை இறங்கிட்டு ஓ ரீகாபா ஷதா ரிபி கா ரபா. பொல்லாத ஆவிகள் வெளியேறிட்டு, பொல்லாத ஆவிகள் வெளியேறிட்டு, பொல்லாத அசுத்த ஆவிகள் வெளியேறுவதாக. ஒவ்வொருத்தரை விட்டு வெளியேறு, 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 வெளியேறு. கர்த்தருடைய வல்லமை இறங்குறக்காய் நன்றி, நன்றி, நன்றி. தீமை வெளியேறி போவதாக. Fire, fire, fire. ஓ ஹalleluya. ஓ ரீமா ஷதா ரிபிகாரா வாரபா. ஆமென், ஆமென். அஞ்சாம் கர்த்தர் வல்லமை இறங்கிட்டு இயேசுவின் நாமத்திலே கட்டுகளை உடைக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே கட்டுகளை உடைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கிற கட்டுகள் உடையிட்டு, இருதயத்தில் இருக்கிற கட்டு உடையிட்டு, சிந்தையில இருக்கிற கட்டு உடையிட்டு, ஓ ராசா தா ரிபி ஹபோ ஷது ரிபிகாரபா. இயேசுவின் நாமத்தை வெளியேறு, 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 வெளியேறு. அசுத்த ஆவி வெளிவா, அசுத்த ஆவி வெளிவா, அசுத்த ஆவி வெளிவா, அசுத்த ஆவி வெளிவா, அசுத்த ஆவி வெளிவா. ஒவ்வொருத்தரை விட்டு வெளியேறு, ஒவ்வொருத்தரை விட்டு வெளியேறு. உள்ளுக்குள்ள இருக்காத, உள்ளுக்குள்ள இருக்காத. இயேசுவின் நாமத்தில் வெளியேறு. மா நா ரா கோ ஷது ரிபிகாரபா. இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென். ஆறாம் கர்த்தர் வல்லமை இறங்கிட்டு ஓ ஃபயர், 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 ஃபயர். அக்னி இறங்குறக்காய் ஸ்தோத்திரம், அக்னி இறங்குறக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் சுத்திகரியும், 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 சுத்திகரியும். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் சுத்திகரிப்பீராக. கர்த்தருடைய சுத்திகரிப்பு இறங்குவதாக. மாஷா ராக்கா துரிபி கபாரபோ.
இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென். ஏழாம் இறக்கத்து வல்லமை இறங்கிட்டு. ஓ தா ரா கொ து ஜிபி துரிபி கபாரபா. இருளை விலகு, இருளை விலகு, இருளை விலகு, இருளை இயேசுவின் நாமத்தை வெளியே போ. இந்த ஜனங்களை கர்த்தர் தொடுவீராக. உன் மேல இருக்கிற இருள் விலகட்டு, இருள் விலகட்டு, இருள் விலகட்டு. எல்லா இருளின் ஆதிக்கமெல்லாம் வெளியேறுவதாக. ஓ ரீபா ஷாதா ரிபி கபாரபா. கிரிகளை அழிக்கிறேன், பிசாசின் கிரிகளை அழிக்கிறேன். ஓ மா ஷிபி தூரிபி காபாபா. கர்த்தர் அற்புதங்களை கர்த்தர் செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். அதிசயங்களை கர்த்தர் காண பண்ணுகிறக்காய் ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே, இப்பொழுதே இந்த ஜனங்களை கர்த்தர் தொடுவீராக, தொடுவீராக, தொடுவீராக. இந்த ஜனங்களும் கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். ஓ மா ஷாக்கா ராது ரேபி சிபி ஓ ரீபி ஹபோ ஷிபி துரிபி காராபாரபா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா ஒவ்வொருத்தரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. பாதுகாப்பேன்னு சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி கர்த்தர் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாப்பீராக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாப்பீராக. உங்க இரக்கம் இறங்கட்டு, உங்க தயவு இறங்கட்டு அப்பா. நீர் பாதுகாத்து ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். வீட்டுக்குள்ள இருக்கிற ஆவிகள் வெளியேறட்டு, சரீரத்தில் இருக்கிற ஆவிகள் வெளியேறட்டு, சிந்தையில இருக்கிற ஆவிகள் வெளியேறட்டு. ஓ ரீமா ஷாதா ரிபேகா பாரபா. இருதயத்தில் இருக்கிற ஆவிகள்லாம் வெளியேறி போவதாக, சரீரத்தில் ஒரு சுகம் உண்டாவதாக. ஒரு அற்புதம் நடக்கட்டு, அற்புதம் நடக்கட்டு ஆண்டவரே. அப்பா ஒரு அற்புதத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. உன்னை அதிசயங்களை காண பண்ணுன்னு சொன்ன வார்த்தையின்படியே ஆண்டவர் அதிசயங்களை கர்த்தர் காண பண்ணுவீராக. ஓ மாஷா ரகபோ ஷிது நிமிகாரபா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. மகிமை வெளிப்படுகிறக்காய் நன்றி. ஓ மகிமை வெளிப்படுகிறக்காய் நன்றி. மகிமையின் தேவனே அப்போ ஒவ்வொருத்தர் மேலே நீர் வெளிப்படுகிறக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கே நாங்கள் துதியும் கனமும் மகிமை செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. அவங்க சோர்ந்து போன அவங்களை கர்த்தர் தூக்கி எடுங்க, பலப்படுத்துங்க. உங்க பாதுகாப்பு இறங்குறதுக்காய் நன்றி ஆண்டவரே. உங்க பாதுகாப்பு இறங்குறதுக்காய் நன்றி. உங்க பாதுகாப்பு ஒவ்வொருத்தர் மேல இறங்குறதுக்காய் நன்றி. நீர் சுத்தி வேலி அடைப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் நீர் சுத்தி வேலி அடைப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனால தகப்பனே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எதை குறித்தும் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தினதுனால தான் பிரச்சனை. அதை தான் ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லுகிறார். நீங்க உயர்த்தப்பட்டிருக்கிறீங்க, அதனாலதான் பிரச்சனை. அதனால ஒன்றும் பயப்படாதீங்க. கர்த்தர் இன்னும் என்ன பண்ணுவார், உங்களை உயர்த்துவார், பாதுகாப்பார். ஆமென், ஆமென்.